ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஈஸியாக பண்ணக்கூடிய சாம்பார் தாங்க வைக்க போகிறேன். அதுவும் இன்ஸ்டன்ட் சாம்பார் தான். அதுக்கு தேவையான வெஜிடபிள் என்னென்னு பார்த்தீங்கன்னா வெங்காயம், தக்காளி, கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், முள்ளங்கி, அவரைக்காய், அவ்வளோதாங்க. இவ்வளோ வெஜிடபிள்ஸ் நான் எடுத்து வச்சுருக்கேன். சாம்பாரில் வெஜிடபிள் நிறையா போட்டால் எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அதனால தான் நான் இவ்வளோ எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த சாம்பார் தாளிக்கிறதுக்காக கொஞ்சம் அகலமான வாணல் எடுத்துக்கிட்டேன். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா சீரகம், பெருஞ்சீரகம், கடுகு இது மூணையும் நான் ஒரே டைமில் போட்டு நல்லா வறுத்துக்கிறேன். பாருங்கள், இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க எல்லா வெஜ்ஜஸையும் ஒரே டைமில் கட்டிக்கலாம். பாருங்கள், நல்லா வதக்கி விட்டுக்கலாமா? இப்போது வீட்டில் வந்து ரொம்ப நேரமாக அடுப்புக்கிட்ட நின்று சமைக்க முடியாதவங்க, குழந்தை வச்சுருக்கவங்க, அவங்களாம் இந்த மாதிரி சாம்பார் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு போட்டு நான் வதக்கிக்கிறேன். பாருங்கள், நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ இந்த காய் வந்து வதங்கினதுக்கப்புறமா நான் சாம்பார் பொடியும் ரெட் சில்லி பவுட்ரு மட்டும்தான் நான் இதில் சேர்த்துக்கிறேன். ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறமா நான் கொஞ்சமாக இந்த காய் வந்து வேகிறதுக்காக தண்ணியும் புளி தண்ணியும் ஊற்றி நல்லா வேக வச்சுக்கிறேன். இந்தளவு வெந்ததுக்கப்புறமா நான் வந்து ஃபஸ்ட்டே ப்ரெஷர் குக் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் பூண்டு, பருப்பு, அப்புறம் வந்து ஆயில் விட்டு நல்லா ஒரு 3 விசில் வச்சு வேக வச்சு எடுத்துருக்கேன். இதையும் இந்த சாம்பார் கூட ஊற்றி தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம சாம்பார் கொதிக்க வச்சு இறக்கி சர்வ் பண்ண வேண்டியது தாங்க. இந்த மாதிரி ஸ்டைலில் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கே ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.